சொகுசு பங்களாக்கள் இருக்கும் இடத்திற்குள் கார் நுழைந்தது. பல எண்ண ஓட்டங்களுடன் அதனை வியப்புடன் பார்த்து கொண்டே சென்றாள் அனன்யா. அப்போது அங்கு இருந்ததிலேயே ஒரு பெரிய பேலஸ் போன்ற வில்லாவுக்குள் கார் நுழைந்தது. பின்னர் காரை விட்டு இறங்கியவள் சித்தார்த்தை பார்த்து குழப்பத்துடன், இது உங்க வீடு தானே, இங்க எதுக்கு என்ன கூட்டிட்டு வந்தீங்க என்று கேட்டாள். அமைதியாக நின்றவன் மனதில் இவ்வளவு பெரிய வீட்டை பார்த்ததும் அவள் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் இருந்தது அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. பின்னர் சித்தார்த் வீட்டினுள் செல்ல வேறு வழி இல்லாமல் அவளும் அவனை ஃபாலோ செய்தாள். உள்ளே சென்றதும் அங்கிருந்த வேலையாட்கள் ராஜ மரியாதையுடன் அவர்களை வரவேற்றனர். பின்னர் அம்மா எங்க என்று கேட்க தோட்டத்தில் இருப்பதாக பதில் அளித்தனர். பின் தோட்டத்திற்கு அழைத்துச் செல்ல தோட்டமே மிக பிரம்மாண்டமாக இருந்தது. அவன் சாதாரணமான ஆளில்லை என்பதை புரிந்து கொண்டாள் அனன்யா. அங்கு சென்றதும் அவளது கண்களில் பட்டது அமைதியாக உட்கார்ந்து விளையாடிக் கொண்டிருந்த மித்ரன் தான். உடனே மித்து என்று சொல்லிக்கொண்டே அவன் அருகில் ஓடினாள். அவனும் கையில் இருந்த பூக்களை கீழே போட்டுவிட்டு ஓடி வந்து அம்மா என்று அணைத்துக் கொண்டான். அவனை பார்த்த பிறகுதான் அவளுக்கு உயிரை திரும்ப வந்தது போல் இருந்தது. மேலும் முத்தமழை பொழிந்தவள், எப்படிடா இருக்க செல்லம் என்று கேட்க, நான் நல்லா இருக்கேம்மா, ஆனா உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுன என்கிறான். அதற்கு அவளும், செல்லம் அம்மாவும் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுன என்று கூறி அவனை இறுக்கமாக அணைத்துக் கொண்டாள். மீண்டும் அவன், அம்மா அப்பா சொன்ன மாதிரியே உங்களை பத்திரமா கூட்டிட்டு வந்துட்டாரு என்று மகிழ்ச்சியாக கூறினான். மித்து, நீ அம்மா இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டியா என்று கேட்க, இல்லம்மா, பாட்டி என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க என்றான். அதை கேட்டு நிம்மதியானவள் பாட்டி என்று யாரை கூறினான் என்று திரும்பி பார்த்தாள். அங்கே பட்டு புடவையில் பொலிவான முகத்துடன் ஒருவள் நின்றாள். அவரது முகம் சித்தார்த்தின் முகஜாடையுடன் ஒத்துப்போக அவரின் அம்மாதான் என்று முடிவு செய்து கொண்டாள். பின்னர் அவளிடம் சென்று, ரொம்ப thanks madam, நீங்க என்னோட பையனை இவ்ளோ நல்லா பாத்துக்கிட்டதுக்கு. சாரிங்க, உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டேன் என்க. இல்லம்மா, உன்னோட பையன் ரொம்ப சமத்து, என்னை எந்த தொந்தரவும் பண்ணல, அவனை பாத்துக்கிட்டதுல எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல என்கிறாள். ஜானகிக்கு அனன்யாவை பார்த்த உடனே பிடித்து போனது. பின்னர் அனன்யாவிடம், நீ ஏதோ ப்ராப்ளம்ல மாட்டிருக்கேன்னு சொன்னாங்களே, இப்ப எல்லாம் சரியாயிடுச்சா என்று கேட்க, எல்லாம் சரியாயிடுச்சுமா என்றாள். தன் மகனை பார்த்து கொண்டதற்கு மீண்டும் ஒருமுறை நன்றி கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்புவதாக கூறினாள். ஜானகிக்கோ மித்ரனை பிரிய மனமில்லாமல், ஏமா அங்கிருந்து போக இவ்ளோ அவசரப்படுற, வெளியே போய் எங்க தங்குவ என்று கேட்க, இல்லம்மா, நாங்க முக்கியமான வேலையாதான் இந்தியா வந்தோம், அந்த வேலை முடிஞ்சிடுச்சு, அதனால நாளைக்கே லண்டன் திரும்ப போயிடலான்னு இருக்க என்கிறாள். அதை கேட்ட சித்தார்த்திற்கு மிகவும் ஏமாற்றமாக இருந்தது. ஜானகிக்கோ தன் சிறு வயது மகன் போல இருக்கும் மித்ரனை பிரிய மனமே இல்லை. ஆனால் எந்த உரிமையில் அவர்களை இங்கே தங்க வைப்பதென்றெண்ணி அமைதியாக நின்றாள். பிறகு அனன்யா மித்ரனிடம், கண்ணா, பாட்டி உன்னை நல்லா பாத்துக்கிட்டாங்கல்ல அதனால அவங்களுக்கு thanks சொல்லு, நம்ம கிளம்பலாம் என்கிறாள். ஆனால் அவனோ ஓடிச் சென்று சித்தார்த் காலை கட்டிக்கொண்டு, அம்மா, நாம அப்பா கூட தானே இருக்கணும், நீங்க ஏன் தனியா கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறீங்க? எனக்கு அப்பா கூட தான் இருக்கணும் என்று அடம் பிடிக்க அவளுக்கு என்ன சொல்லி அவனை அழைத்து செல்வதென்று புரியாமல், மித்து, அவர் உன்னோட அப்பா இல்ல என்று கூற, அம்மா நல்லா பாருங்க, நானும் அப்பா மாதிரி தானே இருக்கேன், உங்களுக்கு அடையாளம் தெரியலையா என்றான். இப்படியே விட்டால் நிலைமை கைமீறிவிடும் என்று உணர்ந்தவள் மித்ரனை மிரட்டி அங்கிருந்து அழைத்துச் சென்றாள். தனது பாட்டி வீட்டை அடைந்ததும் பாட்டியும் அவர்களைக் கண்டு மகிழ்ச்சியில் மித்ரனை அணைத்துக் கொண்டார். ஆனால் அனன்யாவிற்கு தன் தந்தையின் நினைவு வந்ததும் வெறுப்பும் உடன் தொற்றிக் கொண்டது. பின்னர் தன்னை அமைதிப்படுத்திக் கொண்டவள் இந்த முறை பாட்டியையும் தன்னுடன் அழைத்துச் செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தாள். அதை பற்றி சாப்பிடும்போது அவரிடம், பாட்டி, இந்த முறை நீங்களும் எங்க கூடவே வந்துருங்க என்றாள். ஆனால் அவரோ, இல்லம்மா, எனக்கும் வயசாயிடுச்சு, அந்த மாதிரி புதிய இடத்துல வந்து தங்கறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், அதனால நான் ஊருக்கு போலான்னு இருக்கேன், அங்க நம்ம சொந்தக்காரங்க என்ன நல்லா பாத்துப்பாங்க என்றாள். அனன்யாவிற்கோ மிகவும் கஷ்டமாக இருந்தாலும் அவர்கள் சொல்வது சரிதான் என்று தோன்றியது. உங்களை தனியா அனுப்புறதுக்கு கஷ்டமா இருக்கு பாட்டி என்றாள். நீ என்ன நினைச்சு கவலைப்படாதம்மா, நான் பாத்துக்கிறேன். நீயும் உன்னோட அம்மா மாதிரி அப்பாவியா இருக்காத. நீ எப்படியாவது உன் அப்பா கிட்ட இருந்து தப்பிச்சு லண்டன் போய் சந்தோஷமா இரு என்று தைரியம் சொன்னாள். ஆனால் அவளுக்கோ இந்த முறை லண்டன் சென்றால் இனி திரும்பி வர வாய்ப்பே இல்லை, அதனால் இனி பாட்டியை பார்க்கவே முடியாது என்று தோன்றியது. அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் அழுகை பீறிட்டு கொண்டு வந்தது. மித்ரனும் குழந்தை என்பதால் அவளை எவ்வாறு சமாதானப்படுத்துவது என்று புரியாமல் தவித்துக் கொண்டிருந்தான். அப்போது அவன், அம்மா, நான் பெரியவனானதும் உங்களை ரொம்ப பத்திரமா பாத்துக்குவேன், உங்களை அழவே விட மாட்டேன் என்று சொன்னதும் அந்த குழந்தையின் வார்த்தைகள் பெரிய ஆறுதல் கொடுத்தது போல் இருந்தது. அடுத்த நாள் பாட்டி ஊருக்கு செல்ல ஏற்பாடுகளையும் அவர்கள் லண்டன் செல்வதற்கான பேங்கிங்கையும் செய்து கொண்டிருந்தாள் அனன்யா. பின்னர் மித்ரனுடன் ஏர்போர்ட் கிளம்பினாள். ஆனால் அவளுக்கு இன்னும் பிளைட் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகாமல் இருந்தது. அங்கு சென்று விசாரித்த போதுதான் அவள் வெளிநாடு செல்ல முடியாமல் பிளாக் லிஸ்ட் செய்யப்பட்டிருப்பது தெரிந்து அதிர்ச்சி அடைந்தாள். யாருடைய வேலையாக இருக்கும் என்று யோசித்துக் கொண்டிருக்க அப்போது சீரியல் வில்லி போல் கரெக்ட் டைமில் ஆஜரானாள் அஞ்சலி. அனன்யா கவலையுடன் இருப்பதை பார்த்த அஞ்சலியின் முகம் சந்தோஷத்தில் மிளிர்ந்தது. அவளை பார்த்து கொதித்தவள், எதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க? நான் எவ்வளவு ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் ஏன் இப்படி விடாம டார்ச்சர் பண்றீங்க என்று கேட்க, அதற்கு அவளோ, நாங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க, அதான் நீ இன்னும் உயிரோட இருக்க என்றாள். பிரகாஷ் ரிலேட்டிவ் தான் இங்க எக்ஸிகியூட்டிவா இருக்காரு, அதனால நாங்க நினைச்சாதான் நீ ஏர்போர்ட் பக்கமே வர முடியும் என்றாள். அஞ்சலி மீண்டும் தொடர்ந்தாள். அப்புறம் அப்பா லண்டன்ல இருக்க வீட்டையும் சேல் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டாரு. அதனால நீ அங்க போனாலும் நடுத்தெருவுல தான் நிக்கணும் என்றாள். அதை கேட்ட அனன்யா, இவளெல்லாம் கொன்னு போட்டா கூட தப்பில்ல என்று எண்ணியவள், என்னதாண்டி உங்க பிரச்சனை? ஏன் மனசாட்சியே இல்லாம இப்படி கேவலமா நடந்துக்கிறீங்க? பண பேய்களா? பணத்துக்காக எந்த எல்லைக்கும் போவீங்கல்ல என்றாள். மேலும் அவள், உன்னோட சுயரூபம் தெரிஞ்சா பிரகாஷ் என்ன ரியாக்ட் பண்ணுவார்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா என்று கேட்க, அத நான் பாத்துக்கிற, நீ ரொம்ப ஃபீல் பண்ணாத அனன்யா. அப்புறம் உனக்கு பிரகாஷ் சித்தார்த்தெல்லாம் செட்டே ஆக மாட்டாங்க. சுதாகர் இல்ல திவாகர் மாதிரியான ஆளுகதான் இந்த அப்பன் பேர் தெரியாத பையனை ஏத்துப்பாங்க என்றாள். அவள் பேச பேச அனன்யாவிற்கு கோபம் எல்லை கடந்தது. அவள் கோபத்தைக் கண்டு எங்கே தன்னை அடித்து விடுவாளோ என்ற எண்ணத்தில் அஞ்சலி, பேசாம திவாகர கல்யாணம் பண்ணிட்டு லைஃப்ல நிம்மதியா இருக்கிற வழிய பாரு என்றாள். அவள் கோபப்படுவதைக் கண்ட மித்ரன், அம்மா கோபப்படாதீங்க என்க, இல்லடா தங்கோ, அம்மா கோபப்படல, தெரு நாயினா கத்திட்டு தான் இருக்கும், நம்ம அதை பத்திலாம் கவலைப்பட வேண்டாம், நம்ம ஹாப்பியா இருக்கலாம் என்றாள். என்னதான் மகனுக்கு சமாதானம் கூறினாலும் எவ்வாறு அனைத்தையும் சமாளிக்கப் போகிறோம் என்ற எண்ணம் அவள் மனதில் எழாமல் இல்லை. இந்தியாவில் எப்படி வாழப்போகிறாள் அனன்யா? சதிகார சகுனிகளான குணசேகரன் மற்றும் அஞ்சலியின் டார்ச்சரிலிருந்து தப்பித்து விடுவாளா? தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம்மில் Ragasiya Snehithane தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.